வணக்கம் மகர ராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் மீடியா என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. அன்பர்களே, உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருந்த சூரிய பகவான் ஆடி மாதத்தில் ரொம்ப காய்ச்சிட்டார். கொஞ்சம் மனசில் குழப்பங்கள், அலைச்சல்கள் நிறைய இருந்துச்சு. இவர் இப்போ அஷ்டமம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளே போகிறார். அங்கே ஆட்சியில் போய் உட்கார போகிறார். ஆனால் தன் பார்வையாலே உங்களுடைய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்படிங்கிறதுனால இது கூடுதல் சிறப்பாக மாறிவிடுகிறது. அஷ்டமத்தில் உட்கார்ந்துட்டாருங்களே அப்படின்னா உடல் உபாதைகள் உண்டாகும் அப்படிங்கிறது தான். ஆனால் பண வரவை பார்க்கும்போது பண வரவை கொடுத்துருவார். ஏற்கனவே எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய கேது எட்டில் இருந்தாக்க பயம்னு சொல்லுவோம். அந்த பயத்தை குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் வந்துருமோன்னு பயத்தில் கொடுத்துட்ருக்கிறாரு. ஆனால் இப்போ சூரியன் வந்த உடனே அந்த பயத்தை போக்கிடுவார். பயம்லாம் படாத, நான் வந்துட்டேன், பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைசா வருவதற்கான வாய்ப்புகள் கொடுப்பார். அதனால் பண வரவுக்கு தடை இல்லை. ஏற்கனவே குருவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், கும்பராசிக்குள்ளே இருக்கிற ராகுவை பார்க்கிறார். அதனால் பண வரவுக்கு தடை இல்லாத ஒரு மாதமாக அமையப்போகிறது என்பது முதல்ல எடுத்துக்கிடுங்க. உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடமான மீன ராசியிலே வக்கரகதியில் இருக்கிறார். அப்படின்னால பண வரவு அங்கேயும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவர் நாலுக்குரியவனான செவ்வாயை, நாலு பதினொன்றுக்குரிய செவ்வாயை தன் பார்வையால் பார்க்குறார். இந்த செவ்வாய் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா நமக்கு ஒன்பதாம் இடமான கன்னிராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அவருடைய நேரடி பார்வை இங்கே விழுந்துச்சு. அப்போது லாபம் வரும், சின்ன சின்ன காரிய தடைகள் வரும். எல்லாமே அப்படி ஃப்ளோவில் வருமானா கொஞ்சம் நின்று நின்று வரும், ஆனால் வரும், கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் தன் பார்வையாலே பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதும், மூன்றாம் இடமான கன்னி ராசி மீனராசியை பார்ப்பதும், மேஷ ராசியை பார்ப்பதும் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இப்போ பார்த்ததுனால என்ன ஆகுங்க அப்படின்னாக்க, ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து பன்னிரெண்டும் பார்க்கிறார், மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார், நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படின்னு வந்துடும். இப்போது இந்த பார்வையின் பலன் மூணு ஒம்பது பன்னெண்டு அப்படின்னு வரும். அதனாலே முயற்சிகளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு காரியங்கள், இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக கையெழுத்து போடணும், வில்லங்கங்கள் இல்லாமல் இருக்கணும், ஜாமீன் கையெழுத்து போடுறதை அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணி மைண்டில் வச்சுக்கணும். எதையுமே நம்ம எடுத்து செய்கிறோம் அப்படிங்கிற முன்னாடி முன்னாடி கம்யூனிகேஷன் எரர் இல்லாமல் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கணும். புதிய முயற்சிகள், மீடியா தொடர்பான முயற்சிகள் எல்லாம் வந்து சேரும். இதெல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க. உங்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே செய்வதற்கு தான் யோகக்காரகனான சுக்கிரன் உங்கள் ராசியை நேரடியாக பார்க்க போகிறார். கடகராசியில் பத்தொம்போதாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு அவர் வந்து உட்காந்துருவார். உட்காந்து நேராக உங்கள் ராசியை புதனுடன் சேர்ந்து பார்க்க போகிறார். ஏழாம் பார்வையானதுனால கலத்திரத்தோட அந்யோன்யம் வரும். நேராக பார்ப்பதனாலே இந்த சுக்கிரனுடைய எஃபெக்டில் கொஞ்சம் உடல் நல பாதிக்கும் வரும். ஆனால் சுக்கிரன் யோககாரகன் அப்படிங்கிறனால யோகங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். முக்கியமாக ஜுரம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்களுக்கு இந்த ஜாண்டிஸ் சொல்லுவோம், மஞ்சக்காமாலை, இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அவங்களாம் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக மருந்துகளை சாப்பிட்டு விடுவது நல்லது. இந்த மூன்றாம் இடம் அப்படின்னாலே கேது தொடர்பான விஷயங்கள், இந்த செவ்வாய் சந்திரன் சூரியனுடன் சேர்ந்த கேது அப்படிங்கிறது இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே ஃபுட்டு சாப்பிடும்போது கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. பாய்சன், ஃபுட் பாய்சன் அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுக்கான விஷயங்களும் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிவிடுங்க. ஏன்னா கிரகங்கள் அனைத்தும் பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியை பார்க்குது. குருவும் சனியும் செவ்வாயும் தன் பார்வையை அங்கே பதித்திருக்கிறார்கள். அப்படின்னால எதிர்பாராத செலவுகள் உண்டு அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற நோட்டை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சில விஷயங்கள் எல்லாம் தொழில் அடிப்படையில் நீங்கள் தைரியமாக முடிவெடுப்பீங்க. அதெல்லாம் லாபத்தை பெற்றுத்தரும். கவலையே பட வேண்டாம். தைரியமாக அவங்களால செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் தைரியமாக செய்யுங்க. ஏன்னா தொழில் இடத்தை குரு பார்த்துட்டாரு. அந்த தொழிலுக்கானவர் சுக்கிரன் உங்கள் ராசியை நேரடியாக பார்க்குறாரு. அதனால் ஒன்று ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திரஸ்தானம்னா வலுத்திருந்தால் நல்லது நடக்கும். கவலைப்பட வேண்டாம். சூப்பராக வேலை பண்ணும். பதினொன்றுக்குரியவனான இந்த செவ்வாய் மூன்று பதினொன்றுன்ற தொடர்பு இருந்தனால எண்ணிய எண்ணிய வாங்கு செய்யக்கூடிய காரியங்கள் மனதில் என்ன நினச்சோமோ அதை நல்லா நிறைவேற்றணுன்ற ஒரு வேகம் வரும். அந்த வேகம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி கொடுக்கும். கொஞ்சம் விவேகத்துடன் செய்தீர்களானால் போதும், அவ்வளோதான். இதை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் சூப்பர் டூப்பராக இருக்குங்கிறதுல எந்த விதத்துலையும் அச்சம் வேண்டாம். இந்த வாரத்தில் இந்த மாதத்திலே கூடுதலான தகவல்னு பார்த்தோம்னா, கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் கிரகங்கள்னு சொல்லுவோம். இவர்களுடைய பிறப்பு இந்த மாதத்தில் நடக்கிறது. பதினேழு ஆகஸ்ட் அன்னைக்கு சனி ஜெயந்தி, செவ்வாய் ஜெயந்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கும். செப்டம்பர் நாலாம் தேதி குருவின் ஜெயந்தி, பதினாறாம் தேதி சுக்கிரனின் ஜெயந்தி அப்படின்னும், இருபத்தி ஏழு ஆகஸ்ட் அன்று பிள்ளையார் ஜெயந்தி என்கிற பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தியும், ஐந்து செப்டம்பர் அன்று ஓணம் திருவோண நட்சத்திரத்திலே திருவோணத்திலே வாமனருடைய ஜெயந்தியும், அன்றே ஹயக்ரீவ ஜெயந்தியும் இருப்பதனாலே அனைத்து விதமான சுபிட்சங்களும் வளங்களும் உங்களை என்றும் வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. இந்த மாதம் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும், நல்லது நடக்கும். வாழ்க வளத்துடன்.